என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
என் பொண்டாட்டி மாதிரி தெரியுது.
சரிதான்.
நீ தானடி சொன்ன பொண்டாட்டின்னு சொல்ல சொன்ன, புஷ்பான்னு கூப்பிட சொன்ன, அப்புறம் கரெக்டா தானே பேசுறேன் நானு.
இந்த வீடு எதுக்கு உங்க அம்மாட்ட 20,000 கொடுத்த?
நான் உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், எங்க அம்மாக்கு செலவு பண்ண கொடுக்குறேன். நீ என்ன கேக்குற?
உன் பொண்டாட்டி நீ பண்றது எல்லாத்தையும் நான் கேட்க கூடாதா?
அதேதான், அவங்க என் அம்மா, உங்களுக்கு நான் எவ்வளவு வேணா பண்ணுவேன், நீ கேட்க கூடாது.
பேச கத்துக்கிட்டியானா? முன்னெல்லாம் இப்பெல்லாம் பேச மாட்டேன். இப்ப எப்படிதான் இப்படி பேச கத்துக்கிட்டியோ தெரியல.
நான் உன்கிட்டயும் உங்க அம்மா கிட்டயும் தான்.
எதுக்கு எங்க அம்மா விழுக்கிற நீ? என்ன மாப்பிள
பாரு, உங்க அம்மாவே வந்துட்டாங்க.
உங்க அம்மா பத்தி பேசும்போது அவங்க வரமாட்டாங்களா? ஏமா மாப்பிள கூட திருப்பி சண்டை போடுற? அவர் என்ன சொன்னான்னு கவனிச்சியா இல்லையா? ஆமா சொன்னாரு. எல்லாம் உன்கிட்ட தான் வாய் பேச கத்துட்டாராம். என்ன மாப்பிள எப்படி சொல்லிட்டீங்க? மாப்பிள மாப்பிளனே இரு, எய்த்து ஒரு வார்த்தை பேசிடாத. எப்படி மாப்பிள்ளை போய் எய்த்து பேச முடியும்? நீ எனக்கு ஒரே பொண்ணு, அவரு ஒரே மாப்பிள. மாப்பிள்ளை போய் ஏனா தானு கூப்பிட முடியுமா சொல்லு? சிங்குச்சான் சிங்குச்சான் சிவப்பு கலர் சிங்குச்சான். உங்க மாப்பிள்ளைக்கு ஏத்த மாதிரியே நீ பேசுமா.
ஏ பொண்டாட்டி, திரும்பி பாரு.
என்னையா? சொல்லு.
ரெண்டு பேசுனதுனால ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ண முடியல. இப்ப என்ன பண்ணுவியா? குடோன் ரூமா அரேஞ்ச் பண்ணி வைப்பியா, சரியா? லாஃப்ட்ல போட்டுரு, நம்ம ரூம்ல ஜாமானா குடோன்ல போட்டுரு.
எதுக்கு
என்னமோ எதுக்கு எதுக்குன்னு கேட்டுட்டு இருக்க? அப்பா அம்மா வராங்களா, அங்க எங்க தங்குவாங்க?
எங்கேயோ தங்கிக்கிட்டோம், எனக்கு என்ன வந்துச்சு?
ரொம்ப ஓவர், இப்படிலாம் பேசக்கூடாது. வீட்டோட மூத்த மருமக இப்படிலாம் பேசலாமா?
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. உன் வீட்டாளுங்க அப்படியே நீ மூத்த மருமகள் நடத்துனாங்களாக்கும் வந்துட்ட சொல்றதுக்கு.
ஏதான் நானும் கேக்குறேன், நீ மட்டும் எங்க அம்மா அப்பாவை நல்ல முறையா நடத்துனியா? சொத்து வேணும், சுகம் வேணும், காசு வேணும், பணம் வேணும்ட்டு என்ன மழை ஆட்டம் போட்ட நீ?
என்ன மாப்பிள்ள இப்படி பேசுறீங்க?
நான் உண்மைதானே சொல்றேன். அம்மா அப்பாட்ட இருந்து இவ சுத்தமா என்னை பிரிச்சுட்டால என்னால மறக்க முடியுமா? அதுக்காக எங்க அப்பாவே நான் அடிச்சுட்டேன். இன்னமும் அந்த மனக்குமுறல் என் மனசுல இருந்துட்டே தான் இருக்கு. அதுக்கு யார் காரணம்? உங்க பொண்ணு தானே. எங்க வீட்டுல சும்மா இருக்க விட்டாளா? போய் கேலியா கேலியான்ட்டு ஏத்தி விட்டு வேடிக்கை பார்த்தாலா இவ? என்னாச்சு? ஒன்னும் ஆகலையே.
இங்க ஒன்னும் ஆகல. உங்க அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிட்டு வரியே, அப்புறம் நானும் பார்க்க தான் போறேன்.
நான் கூட்டிட்டு வர தாண்டி போறேன்.
கூட்டிட்டு வந்தாலும் என்ன நடக்குதுன்னு. மாப்பிள்ள உங்க செல்லு சத்தம் போடுது, எடுத்து பேசுங்க.
சத்தம் போடலத்த, யாரோ ஃபோன் பண்றாங்க. யாரு ஃபோன் பண்றது?
முன்னாடி மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு ஒருத்தன் பேசுனியே, அவனாக்கும்?
இல்ல.
அப்புறம் யார் யா ஃபோன் பண்றது? இழிப்ப பாரு.
எங்க அம்மா தான் ஃபோன் பண்ணிருக்காங்க.
எதுக்கு உங்க அம்மா ஃபோன் பண்றாங்க? ஆஸ்பத்திரி 20,000 எடுத்து போய் கொடுத்தியே, அடுத்து வேற காசு வேணுமா? அதுக்கு தான் ஃபோன் பண்றாங்களா?
அப்படி பணம் வேணும்னு என்கிட்ட கேட்டாங்கன்னா எடுத்துட்டு போய் கொடுத்துட போறேன். இதுல என்ன இருக்கு?
குடுப்ப குடுப்ப. பீரோல காசு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டியே. நானும் என் அம்மாவும் லாக்கர்ல ஃபுல்லா செக் பண்ணி பாத்தியாச்சு, ஒத்த பைசா இல்ல. எப்படி உங்க அம்மா அப்பா இங்க கூட்டிட்டு வந்து செலவு பண்ணுவியாக்கும்?
உங்க அம்மா அப்பா செலவு பண்றதுக்கு நான் கவலைப்படல.
என்ன மாப்பிள?
எங்க அம்மா அப்பா செலவு பண்றதுக்கு மட்டும் நான் யோசிக்கணுமா? உன் கழுத்துல 10 பவுன் சங்கிலி நீட்டமா போட்டிருக்கே, அதை வச்சு நான் செலவு பண்ணிக்கிறேன்.
பண்ணுவையா? பண்ணுவ. நீ எங்க அம்மா வீட்டுல எனக்கு போட்டது, எப்படி உங்க அம்மாக்கு நான் செலவு பண்ண முடியும்? இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் உனக்கு. நிப்பாட்டிக்கோ போதும், சரியா? உங்க அம்மா டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வரியா? நேரா உன் தம்பி வீட்டுல போய் விட்டுட்டு வா. நீ உன் தம்பி பொண்டாட்டி நல்லா தான் பாத்துக்கிட்டா, அவ நல்லா பாத்துக்கோ உங்க அப்பாவை. இங்க கூட்டிட்டு வந்தா நான் என்னங்க செய்வேன்? அம்மா அப்பாவும் இங்க தான் இருக்காங்க. உங்க அம்மா அப்பாவும் கூட்டிட்டு வந்தீங்கன்னா நான் யாருன்னு கவனிக்கிறது சொல்லுங்க? பிள்ளை வேற கவனிக்கணும், உங்க பிள்ளையும் கவனிக்கணும், அப்புறம் எனக்கும் ரெஸ்ட் கிடைக்காது. அப்புறம் என்னைய கூட நீங்க தான் ஆஸ்பத்திரிக்கு அலைய வேண்டியதா வரும், பாத்துக்கோங்க.
அதனால இந்த பொண்டாட்டி சொல்றதை கேளுங்க. எது சொன்னாலும் உங்களுக்கு நல்லதுதான் சொல்லுவேன். கீ டிஸ்சார்ஜ் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாண்டி.
நேரா உன் தங்கச்சி வீடு இல்லைன்னா உன் தம்பி வீட்டுல போய் விட்டுட்டு வா, நல்லா பாத்துக்குவாங்க. தங்கச்சியும் தம்பி என்ன காசு கொளுத்து போய் தானே கிடக்குது. தம்பி நல்லா தான் சம்பாதிக்கிறாரு, உன் மச்சனும் நல்லா தான் சம்பாதிக்கிறாரு. அதனால நான் சொல்றதை கேட்டுட்டு யார் வீட்டுல அவங்களுக்கு இஷ்டமோ அங்க விட்டுட்டு வா, சரியா? கிளம்பு, போயிட்டு வா. அப்படின்னு உங்க அம்மாக்கு காசு செலவு பண்றதா எதுவுமே நான் கேட்கல. அது உன் இஷ்டம், செலவு பண்ணிக்கிட்ட முடிஞ்சு போச்சு. அடுத்து பண்றத நான் சொல்ற மாதிரி கேளு, அதான் நல்லது.
பொண்டாட்டி எல்லாம் சொல்லி முடிச்சிட்டியா?
அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, நம்ம எங்க நிக்கணும், உள்ளார போலாம். நான் சொல்றதானே கேப்ப. நீயும் எவ்வளவுதான் கஷ்டப்படுவ, ஆரம்பி கணக்கு கடை வச்சிருக்க, என்னத்த உனக்கு உனக்கு என்ன வர வருது சொல்லு பாப்போம்.
அதனால நான் முடிவு பண்ணிட்டேன், அம்மாவையும் அப்பாவையும் இங்க தான் கூட்டிட்டு வர போறேன்.
நான் எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்க மாட்டீல.
உன் பேச்சே நான் கேட்க மாட்டேன், அதெல்லாம் ஏற்படாது.
படாதுல. நானும் என்னென்னலாம் அந்த மாதிரி பண்றேன்னு மட்டும் பாரு.
நானே எங்க அம்மா ஃபோன் பண்றாங்கன்னு எடுக்காம விட்டுட்டேன். நீ வேற நடுவில் எசக்க பசக்கா என்கிட்ட பேசிக்கிட்டு. அதெல்லாம் எதுவுமே சாத்தியம் இல்ல. போ போ.
பாக்குறியா? நானும் பாக்குறேன். எவ்வளவு நாளைக்கு தான் நீயும் உன் பேச்சை கேட்டுட்டு ஆடிட்டு இருக்கேன்னு நானும் பாக்குறேன்.
வீட்டுல ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேம்மா. ஃபோன் பண்ணவும் எடுக்க முடியல. என்ன விஷயம் சொல்லுமா?
சொல்லுமா. அம்மா அம்மான்னு பாசத்தை பாரு. மாணிக்கம், அப்பா இப்ப டிஸ்சார்ஜ் பண்ணலான்ட்டு டாக்டர் சொல்லிட்டாரு, உன்கிட்ட சொல்லான்ட்டு.
அப்படியா மாமி? இப்ப அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களா?
மம்மியா மம்மி, பெரிய இங்கிலீஷ் பரம்பரை, மம்மின்னு தான் கூப்பிடுவார் இவரு. யாருப்பா பக்கத்துல யாரும் கத்திட்டு இருக்கிறது?
இங்க ஒரு கழுதை கத்திட்டு இருக்குமா, வேற எதுவும் இல்ல.
என்னது, நான் கழுதையா? பார்த்தா அப்படிதான் தெரியுதா உனக்கு?
நான் தான் பேசிட்டு இருக்கேல, அப்புறம் எதுக்கு குறுக்க குறுக்க பேசுற? நீ செத்த அமைதியாரு.
எனக்கு தெரியும் எப்படி இருக்கணும்ட்டு, நீ ஒன்னும் சொல்ல வேணாம். இங்க பேச்சு வரான், அதுக்கு உங்க அம்மா குரல் கொடுக்குமா யார் பேசுறாங்கன்ட்டு. ரெண்டுக்கும் கொழுப்பு தான்.
ஆம்புலன்ஸ் பிடிச்சிட்டு உடனே வந்துடுறேம்மா.
சரிப்பா, சீக்கிரம் வா.
ஆ சரிம்மா வந்துடுறேன். கூட யார் இருக்கா?
வேற யார் இருப்பா? உன் தம்பி இல்லைன்னா உன் தம்பி பொண்டாட்டி சுதாவும் உன் தங்கச்சி இருக்காப்பா.
அப்படியாம்மா, சரிம்மா. அதுக்கு இன்னைக்கு இங்கேயே சாப்பாடு ரெடி பண்ணி சொல்லிடுறேன்.
அது சாப்பாடு வேற ரெடி பண்ணுமா?
ஆமா ஆமா சரிம்மா, நான் போனை வச்சுறேன்.
ஆ சீக்கிரம் வாப்பா.
இதோ 2 நிமிஷத்துல சிட்டா பறந்து வந்துருவேன் ஆஸ்பத்திரிக்கு. வச்சிடறேன்.
சரிப்பா.
அப்பாவை இப்ப டிஸ்சார்ஜ் பண்றாங்க, போய் நான் கூட்டிட்டு வந்துடுறேன். தங்கச்சியும் தங்கச்சியும் வராங்க.
என் தங்கச்சி யாரு?
என் தம்பி பொண்டாட்டி சுதா. ஓ தங்கச்சி இல்ல?
சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க என் தங்கச்சின்னு.
இல்ல, எல்லாரும் வராங்க. சாப்பாடு சேர்த்து ரெடி பண்ணிருங்க.
இது ரெடி பண்ணிடுங்களா? பிறகு நான் தனியா ரெடி பண்ண முடியுமா?
கூட தான் உங்க அம்மா இருக்காங்களே, அப்புறம் என்ன, 2 பேரும் சேர்த்து ரெடி பண்ணிருங்க.
எங்க அம்மாக்கே வயசாயிருச்சு, உங்களை சேர்த்து வேலை வாங்குறியா அதுக்கு?
அதெல்லாம் எங்க அத்தை நீ சொன்னீங்கன்னா செஞ்சிருவாங்க.
அம்மா ஏன் உன் குடும்பத்துக்கு சேர்த்து வேலை செய்யணும்?
எல்லாம் செஞ்சுதான் ஆகணும். நான் போய் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடுறேன். பாய் பொண்டாட்டி, see you, bye bye.
கிளம்பு கிளம்பு, அப்படியே கிளம்பிடு, வந்துடாத திருப்பி வீட்டுக்கு.
கட்டின வீடு இது. இந்த வீட்டுக்கு நான் வராம ஒன்னு சொல்ல மறந்துட்டேன். அப்பா ஹாஸ்பிட்டல் இருந்து வராரு.
அதுக்கு என்னயா?
யாராவது வெளியே போயிட்டு வந்தா திஷ்டி கழிக்கிற மாதிரி தண்ணி ஊத்தி குங்குமம் போட்டு இதில் போட்டு திஷ்டி சுத்துவாங்களே, அதை ரெடி பண்ணிடு.
அது ஆரத்தி கரைக்குது மாப்பிள.
இதான் நானும் சொல்றேன், ரெடி பண்ணி வச்சிருங்க. அப்படியே சாப்பாடு ரெடி பண்ணிருங்க.
அது சாப்பாடு ரெடி பண்ணுமா?
தங்கச்சியும் தம்பி பொண்டாட்டியும் வராங்க, எங்க அம்மா அப்பா, அவ்வளவுதான்.
ம் சரி மாப்பிள.
நான் வரேன்.
ஆ சரி.
இல்லாட்டி வரட்டுமா? போது எதுவும் மல்லிப்பூ வாங்கிட்டு மாடி.
ஆ?
சாமி படத்துக்கு போறதான் கேட்டேன், மல்லிப்பூ வேணுமாட்டு. நான் வரேன்.
இந்த மனுஷருக்கு கொழுப்ப பாத்தியாமா? ஆரத்தி எடுக்கணுமா, சாப்பாடு செஞ்சு வைக்கணுமா, ரூம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணுமா, எப்படிலாம் பேசுறாரு பாரு. என்னம்மா பண்றது, இனிமே ஒன்னும் செய்ய முடியாது. மாப்பிள்ள முடிவு பண்ணிட்டாரு, அவ்வளவுதான். போய் அவர் சொல்றது எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம் வா. என்னால முடியாதுமா. என்னமோ மாமனார் மாமியார் இங்க கூட்டிட்டு வராங்களா, நான் கண்ணும் கருத்துமா பாத்துக்கணுமா, அமைச்சு போடணுமா, கால் அமைக்கணுமா, மத்த வேலை எல்லாமே செய்யணுமா? எல்லாம் என்னம்மா அது? இந்த மனுஷன் இப்படி பேசிட்டு போறாரு. இதான் குடும்ப பொண்ணுக்கு அழகு. இதுல நீயே சேர்ந்துட்டியா? போ, உன் மாப்பிள்ள உனக்கு என்ன மதிச்சு போட்டாருன்னு தெரியல. நீ குடும்ப பொண்ணு அப்படி இப்படி இருக்கணுங்கிற. நல்லா அப்படிலாம் இருக்க முடியாதுமா. எப்படி முடியாதுங்கிற? நான் மட்டும் தனியா செய்ய முடியுமா? வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு எல்லாத்தையும் செஞ்சு வைங்கன்னு. இந்த மனுஷன் சொன்னா சொல்லுவாரு, போன் பண்ணி சொல்லிடுறேன் ஹோட்டல்ல வாங்கி கொடுத்துக்கோன்ட்டு. எப்படிமா? இப்பதான் ஆபரேஷன் பண்ணிருக்கு, வீட்டுக்கு வர நேரத்துல ஹோட்டல்ல வாங்கி கொடுக்கறதா? மேட்டு அப்படிதான். அதனால என்னால சமைக்க முடியாது. இனிமே அடிக்கடி ஹோட்டல் சாப்பாடு தான் பாரு. சொல்றது சீக்கிரம் எங்களை வீட்டை விட்டு விரட்டுற மாதிரி தெரியுது. நான் ஏமா அப்பெல்லாம் நினைக்க போறேன்? மனுஷன் அப்படி சொன்னான்னா என்ன பண்றது? சரி வா, எல்லாம் செஞ்சு வைப்போம். அவர் வந்தோன்னு ஃபோன் பண்ணுவார்ல, அதுக்கப்புறம் ஆரத்தி எடுத்துட்டு வெளியே வருவோம். போய் ஒவ்வொன்றா சமைக்க ஆரம்பிப்போம். நான் எப்படி ஃப்ரீயா இருக்க போறேன்? இல்ல பெருசுங்களா வருதுங்களா இங்க? அது ஒண்ணு செஞ்சாலும் குறை சொல்லுவாங்களே. அம்மாடி ஆத்தா, என்ன பண்றது இனிமே? வாத்தா புஷ்பா சமைக்கலாம் வரேன் இரு.
வாங்கம்மா வாங்க, கத்திரிக்காய் 1/4 கிலோ 20. அண்ணே. ஆ சொல்லுங்க, என்ன வேணும்? காய்கறிலாம் எதுவும் வேண்டாம். இந்த கடையில எனக்கு எதுவும் வேலை இருக்கா? அப்படிலாம் எதுவும் இல்லையே, ஒரு ஆளே வியாபாரம் பண்ணிக்கிறது. அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். என் வேலையெல்லாம் எல்லாம் போச்சு. ஓ, எந்த வேலை நீங்க செய்ய சொல்றீங்களோ அந்த வேலை நல்லபடியா நான் செய்வேனா? நான் கரெக்டா வேலை செய்வேனா? நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். உங்க வீடு எங்க இருக்கு தம்பி? இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தீங்க? என் வீடானா? வீடு இல்லை ஒண்ணும் இல்லைண்ணா. என்ன தம்பி சொல்றீங்க? அக்கா கோட் சூட்லாம் போட்டு நீட்டா இருக்கீங்க, வீடு இல்லை ஒண்ணும் இல்லைங்கிறீங்க. எங்க தங்கியிருக்கீங்க? நான் ஓப்பனா எல்லாத்தையும் சொல்லிடுறேன். என் பொண்டாட்டி, பொண்டாட்டினே சொல்லக்கூடாது. அந்த மாதிரி காரியம் பண்ணிட்டா. ஏன் தம்பி? அவ வீட்டை விட்டே என்னை துரத்தி விட்டா. ஓஹோ, புருஷன் பொண்டாட்டி சண்டையா? வெளியே வந்துட்டீங்களா? சரி, வேற எங்க வேலை பார்த்தீங்க? வேலையும் போயிடுச்சுண்ணா. இப்ப என்ன பண்றதுனே தெரியல, நிர்கதியா இருக்கேன். இப்ப நிர்கதியா இருக்கேன், என்ன பண்றதுனே தெரியல. அதான் உங்ககிட்ட வந்திருக்கேன். இப்ப பார்க்கவும் எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்களும் உங்க சூழ்நிலையை எடுத்து சொல்றீங்க. சரி தம்பி, வேலையில சேர்ந்துக்கோங்க. வேலையில சேர்ந்ததுக்கு அப்புறம் எங்க தங்குவீங்க தம்பி? அதான் என்னன்னு தெரியல. எல்லாம் நைட்டு காய்கறிலாம் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் இப்படியே ஓரமா படுத்துக்குவேன். அப்படியா? இருந்தாலும் மனசு கஷ்டமா இருக்கு. வீட்டுல வேணா மாடியில தங்கிக்கோங்களேன். அப்படியாண்ணா? ஆமா தம்பி, மாடியில தங்கிக்கோங்க. மாசம் மாசம் வாடகை 1000 ரூபா கொடுத்துருங்க. சரிண்ணா, சொன்ன மாதிரியே நானும் மாடியிலே தங்கிக்கிறேன். சரி தம்பி, நல்லது. இதுலேருந்தே வேலைக்கு வாங்க தம்பி. கத்திரிக்காய் 1/4 கிலோ 20. இந்த பீக்கங்காய் இருக்கு பாருங்க, அது அரை கிலோ 40. என் முன்னாடி கோவக்காய் இருக்கு பாருங்க, அது 1/4 கிலோ 30. மாதிரி ஒவ்வொரு ரேட்டா உங்களுக்கு சொல்லித்தரேன், வாங்க. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. நானும் கேட்டு வந்தேன். தம்பி வேலையை பாரு, மாடியிலே தங்கிக்கோங்கிறீங்க. யாரும் தெரியாதவங்க எனக்குன்னு இப்படி ஒரு இடம் கொடுத்துருக்கீங்களே. உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது தம்பி, நீங்க பெரிய இடத்துல இருந்து வந்திருக்கீங்கன்னு. என்ன கஷ்டம், வெளியே வந்துட்டீங்க. சரி தம்பி, அதெல்லாம் எதுவும் நினைக்க வேணாம். வேலையை நல்லபடியா பாருங்க, அதுவே போதும். அதை பத்தி நீங்க எதுவும் கவலைப்பட வேணாம். நான் நல்லா வியாபாரம் பண்ணுவேன். சரி தம்பி.
அம்மா.
வா மாணிக்கம், இப்போவே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்னு சொன்னாங்க, அதான் உனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன்ப்பா.
ஆ சரிம்மா.
நானே நல்லா இருக்கியா? நீ மட்டும் தான் வந்திருக்கியா? அண்ணி வரல?
அவ வரலம்மா. அம்மாவும் அப்பா அங்கே தங்குறாங்களே, அதுக்கு ரூம் எல்லாம் ஒதுங்க வைக்க சொல்லியிருக்கேம்மா. அப்படியே உங்களுக்கும் அங்கே சாப்பாடு செய்ய சொல்லியிருக்கேன். எனக்கு, சுதாக்கு, அம்மாக்கு, அப்பாக்கு எல்லாருக்கும். யாரும் அங்கேயே சாப்பிடலாமா?
எனக்கெல்லாம் வேண்டாமாம்மா, வீட்டில் சாப்பாடு சேர்த்து செஞ்சிருக்கேன் எனக்கு.
பரவாயில்லம்மா, சாப்பிடு.
ஏன்டா இப்படி இருக்க? அத்தை கேட்டு உன் பொண்டாட்டி சும்மா இருந்தாளா?
அதான் என் மாமியார் இருக்காங்களே, சேர்த்து செஞ்சிருவாங்க.
ஆ சரி சரி.
எங்கம்மா அப்பா காணா?
நீ வர வரைக்கும் உட்காந்துருக்கேன்னாரு, இந்த கூட்டிட்டு வரேரு.
சரி, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ம் சரிப்பா. காசு நேற்று கொடுத்தில, அதை வச்சு எல்லாத்தையும் கட்டியாச்சு.
ஏற்கொண்டு பணம் எதுவும் கட்டணுமா?
எதுவும் இல்லைப்பா. உன் தம்பி கதிர் பாதி பணம் சுதாட்ட கொடுத்து விட்டான், அதை வச்சு பணம் கட்டியாச்சுப்பா.
ஆ சரிம்மா, போய் அப்பா கூட்டிட்டு வரேம்மா.
ஆ சரிப்பா. அம்மா என்னம்மா அண்ணன் இப்படி சொல்லுது? என்னடி அப்பாலாம் சேர்த்து செய்ய சொல்லியிருக்கான். புஷ்பா நீ எப்படிம்மா செய்யும்? நமக்கு ஆகாதவங்க. அவத்துல புளிப்புக்காரெல்லாம் அதிகமாக தான் போட போற பாரு. என்னம்மா இப்படி சொல்லி பயமுறுத்துற? அத்தை, அப்படிலாம் நம்ம வீட்ல இருந்து சாப்பிட்டு போங்க. அம்மா பரவாயில்ல, சேர்த்து செய்ய சொல்லியிருக்கேன் நான். பரவாயில்ல, செஞ்சுட்டு மிச்சமாயிடுச்சுன்னா அவ்வளோதான், நம்மளாம் திட்டு வாவலும். பரவாயில்ல, அங்கேயே சாப்பிட்டுக்கிறோம். நீ வா, உனக்கு தானே செஞ்சிருக்காவ. பாக்குறேன் த. வாமா. சரி த.
அப்பா. ஆ வாப்பா. அப்பா உட்காந்துருக்கீங்க, அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துருக்கலாம்ல. பெட்ல படுத்து படுத்து முதுகு தான்ப்பா வலிக்குது, அதான் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம்னு அப்படியே உட்காந்தேன். சரிப்பா, நம்ம வீட்டுக்கு போலாம்ல? ஆ போலாம்ப்பா. எனக்கு என்னமோ அதான் ஒன்றும் இல்லை, எதை நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க. உங்களுக்கும் அம்மாக்கும் சப்போர்ட்டா நான் இருக்கேன். யார் எது சொன்னாலும் நான் கேட்பேன்ப்பா. இல்லப்பா, உன் பொண்டாட்டிக்கே இது ரெண்டாவது ஆப்ரேஷனு, உன் வீட்டுக்கு தான் வலுக்கட்டாயமா கூப்பிட்டேன்னு உங்க அம்மா சொன்னா. பொண்டாட்டி நினைச்சாதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்கப்பா. அப்படி ஏதாவது பண்ணா நினைச்சுக்கோங்க, என்கிட்ட சொல்லுங்க, நான் ஏதாவது கேட்கறேன் அவள்கிட்ட. ஆனா அவளுக்கு பயப்படுறதே இல்லப்பா, எதுவா இருந்தாலும் எழுதி கேட்கறது. இல்லப்பா, அப்படிலாம் இருக்கக்கூடாது. என்ன ஏதுன்னு மரும பேச்சையும் கேட்கணும், மருமவளுக்கும் கொஞ்சம் அனுசரணையா போகணும் நீங்க. சரிப்பா, அதெல்லாம் பாத்துக்கலாம். வாங்க, அப்படியே பொறுமையா வாங்க. சொல்லியிருக்கேன், கீழே வந்திருக்கோம், வாங்க அப்படியே பொறுமையா நடந்து போலாம். ஆ, சரிப்பா, கையை கொடுங்கப்பா. இல்லப்பா, நானே இறங்கிடுவேன் விடு. சரி போலாமாப்பா? ஆ போலாம் வாங்க.
இதோ ரெண்டு மாமா வராங்க த. உங்க அப்பா என்ன சொல்றாரு?
அவர் ஒன்றும் சொல்லலை, கிளம்பலாம் வாங்க.
ஒரு நிமிஷம்ப்பா, இந்த நர்சம்மா வரட்டும், இந்த ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடலாம்.
சரிம்மா.
தாத்தா.
என்னம்மா வந்துட்டியா? உனக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு ஃபைல் ரெடி பண்ணி கொண்டு வரல, அதான் கொஞ்சம் வேலையில இருந்தேன் தாத்தா.
ஆ சரிம்மா.
நர்சம்மா, நாங்கள் கிளம்புறோம். இத்தனை நாளாக தாத்தாவை நல்லா பார்த்துக்கிட்டேன், எங்ககிட்டயும் நல்லா பேசினேன், எல்லாத்துக்கும் சேர்த்துட்டு ரொம்ப நன்றிம்மா. அச்சோ பாட்டி, அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க பார்த்தாலும் என் தாத்தா பாட்டி மட்டும் தான் தெரிவிங்க. பாரதி நகர்ல தான் என் மாமா வீடு இருக்கு, வந்து தாத்தா பார்க்கணும்னா பார்த்துட்டு போமா. ஓ, நீங்க அங்கதான் தங்க போறீங்களா? ஆமாம்மா, பெரிய மாமன் மாணிக்கம், அவன் வீட்டில் தான் இருக்க போறேன். ஆ சரி பாட்டி, அது மாத்திரம் தாத்தா கரெக்டாக கொடுத்துருங்க பாட்டி. ஆ சரிம்மா, அப்போ நீங்க கிளம்பலாம். சரிம்மா, உனக்கு எதுவும் காசு? அச்சோ பாட்டி, அதெல்லாம் எதுவும் வேண்டாம் எனக்கு. தாத்தா நல்லா பார்த்துட்டீல, அதுக்கு தான் நான் சொன்னேல, எங்க தாத்தா மாதிரி இருக்காரு அவரு. அதெல்லாம் காசு வாங்கக்கூடாதும்மா, வேண்டாம் வேண்டாம். ஆ சரிம்மா. மாத்திரையெல்லாம் கரெக்டாக எழுதிருக்கீங்களா? எல்லாம் கரெக்டாக எழுதிருக்கோம். தாத்தாக்கு நீ கரெக்டாக கொடுத்தா போதும். ஆ சரிங்கம்மா. சரிங்க தாத்தா, உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க. தாத்தா கிட்ட எதுவும் கோவமா நடந்துக்க வேணாம், அதிர்ச்சியான சம்பவம் எதுவும் சொல்ல வேணாம். தாத்தா இப்போதைக்கு கடைக்கெல்லாம் எங்கேயும் போக வேணாம்.
ஆ சரிம்மா பேத்தி.
வீட்லயே நல்லா ரெஸ்ட் எடுங்க, 2-3 மாசம் ஆகட்டும், அதுக்கப்புறம் கடைக்கு போங்க.
ஆ சரிம்மா.
நர்சம்மா, நான் கிளம்புறோம். என்ன நர்சம்மா நர்சம்மான்னு? என் பேரு பிரீத்தி அப்படின்னே கூப்பிடுங்க. சரிம்மா பிரீத்தி, கிளம்புறோம், உடம்ப பார்த்துக்கோங்க. ஆ சரிம்மா. விவேகானந்தா நகர் தான் எங்க வீடு, முடிஞ்சா வாங்க. சரி கண்டிப்பா வரோம்மா. எல்லாரும் போயிட்டு வரோம்மா. எல்லாரும் நல்லபடியா போயிட்டு வாங்க, தாத்தாவே நல்லா பார்த்துக்கோங்க. ஆ சரிம்மா.